ஹாய்ங்க, ஹாப்பி கார்டனிங். ஊதா கலரில் வந்து நீளமாக ஒரு பிரிஞ்சால் இருப்பான் இல்லையா, அவனை தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண வந்திருக்கோம். இவன் ஆக்சுவலாக வந்து இதான் என்னோட கார்டனில் ஃபஸ்ட் டைமாக ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து வரி வரியாக இருக்கும் இல்லையா, பர்பிள் கலர், அந்த கத்திரிக்காய் தான் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இவனை இப்போ தான் வந்து புதுசாக ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஆனால் க்யூட்டுனா க்யூட்டு, அவ்வளோ க்யூட்டுங்க, செம்ம சூப்பராக இருக்கான் பார்க்குறதுக்கு, ரொம்ப நீளமாக இருக்கிறான். இவனை வந்து எண்ணெய் கத்திரிக்காய் இல்லாட்டா சாம்பார் வச்சா சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த டிஷ் தான் ட்ரை பண்ண போகிறோம். இவன் வந்து என்னென்னா, என்னோடய கார்டனில் நிறைய செடி இப்போ வச்சுருக்கிறேன். ஸோ எல்லாருமே வந்து இப்போது அட் அ டயத்தில் வந்து ஒரு ஒரு செடிக்கு ரெண்டு ரெண்டு காய்ங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. பர்பிள் கலரில் நீளமாக இருக்கிறான். என்கிட்ட ஒரு 4 டைப்ஸ் ஆஃப் பிரிஞ்சால்ஸ் வந்து என்னோடய கார்டன்லேயே இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு ஒரு குட்டி குட்டி ஸ்டோரி தான் ஞாபகம் வருது. இவங்கள பார்க்கும்போது என்னென்னா ஒரு சாங் ஞாபகம் வரும் இல்லையா, நீலவான ஓடையில் நீந்தும்.